வணக்கம் true gold அக்ரி தமிழா அன்பு நேயர்களே. இன்றைக்கி நாம் ஆசிட் ட்ரீட்மெண்ட் நேரலையில் வாங்க, உங்கள் சந்தேகங்களை கேளுங்க. அப்படி என்ன ஆசிட் ட்ரீட்மெண்ட் புதுசாக பண்ணுறீங்க? இது நாங்கள் சொட்டு நீரில் எப்பவும் போல் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போதே நாங்கள் டேங்குலேயே, ஃபெர்டிலைசர் டேங்குலேயே வச்சு வென்ச்சுரி வழியாக கொடுத்துருவோம். இது கூட தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு உட்காந்துக்கிறீங்களே, உங்களுக்கு வேலை பொழப்பு இல்லையா அப்படின்னு கேளுங்க. அல்லது இது மாதிரி பண்ணுங்கள், இது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள். டெக்னாலஜி இது இப்படி பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இது பாருங்கள், இந்த தோட்டத்தில் கரும்பு வெட்டி இதை பூரா ஒரு இடத்துல டியூப் இழுத்தாந்து போட்டு இந்த காடு பூரா கிடந்த டியூப் எல்லாம் ஒரு இடம் சேர்த்தி இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு டேக்காப்பில் இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு இடம் சேர்த்தி இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த வேலை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வெஞ்சூரியில் நம்ம டைரெக்டாக கொடுத்துடலாம். இது கூட தெரியலையா அப்படின்னு கேட்குறவங்களும் வாங்க. இது ஏன் இப்படி பண்ணுறோம், இத்தனை வேலை ஏன் செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கவும் வாங்க. சீக்கிரமாக வந்தீங்கன்னா டக்குன்னு நம்ம லைவை முடிச்சுக்கலாம். ஏன்னா நான் ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு கையில் வேலை செய்ய முடியாதுல்ல. உங்களை யார் இப்படி செய்ய சொன்னா அப்படிங்கிறீங்களா? அந்த சைடு டியூப்பை தள்ளி விட்றோம், இந்த சைடு டியூப் வந்துடுது. இதை வீடியோவும் கொடுக்க போகிறேன். நேரலையில் உங்களோட பகிர்ந்துக்கலான்னு வந்தேன். ஒருத்தர் காணோம். சூப்பர். வணக்கம், வாங்க. யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். என்ன ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கிறதுங்க கொஸ்டின் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கிட்டா நீங்களும் சொல்லுங்கள். உங்களுக்கு விளக்கம் தேவைன்னா கேளுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை கொடுங்க. இது போல பெத்த வேலை, இது எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேளுங்க. இது என்ன வேலை அப்படின்னு தெரியுதா உங்களுக்கு? வணக்கம். ஃபஸ்ட்டு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் லைவை. நிறைய விவசாய நண்பர்கள் சொட்டு நீர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விளக்கம் கேட்டால் சொல்லிடலாம். அது அப்படியே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இணைந்து பேசுறதுனா, டவுட் கேட்கறதுனா இது டுகெதர் லைவ் தான். லிங்க்கு நம்மளோட சேனல் கம்யூனிட்டியில் இருக்குது, போஸ்ட் பண்ணிக்கிறேன். லிங்க் வழியாக வாங்க. அப்படி வரல கிடைக்கலனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு போர் அடிக்குதுன்னா நான் ஒன்றும் பண்ணுறதில்ல.
சுற்றிக்கிட்டு இருக்குதா? live ஓடிக்கிட்டு இருக்குதா? சொல்லுங்கள். வந்தவர் யாருன்னு தெரியல, பாவம் ஒன்றுமே பேசாமையே போயிட்டார். ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்தவரும். வணக்கம் வாங்க நண்பர்களே. அப்படியே நண்பரே அல்லது நண்பியே அல்லது உறவினரே, யாராக இருந்தாலும் சரி, ஒரு லைக் தட்டி விட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். லோக்கல் இருக்கிறவங்களா இருந்தால் live பார்த்துட்டு நேரடியாக வந்து தெரிஞ்சுக்கினாலும் வாங்க. கண்டிப்பாக இது இந்த மாதிரி பண்ணுங்கள். மற்ற எந்த ஒரு இதுலேயும் கிளியர் பண்ண முடியல. இது புதிய டியூப் புத்தம் புது டியூப் மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம இது போட்டிருக்கிறோம், வீடியோவே கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த டியூப் இன்னும் உள்ளேயே போகல. இது இவ்வளோ தூரம் வெளியில் இருக்குது பாருங்கள். இந்த பைப்பிலேருந்து இவ்வளோ தூரம் வெளியில் இருக்குது. அப்படி இருந்து அந்த சேறு பொங்கி வந்து ஊற்றுது பாருங்க. உள்ளே அவ்வளோ ஆசிட்டினுடைய பவர் தள்ளுது. ஓகேவா? இது ஃபுல்லாக அந்த பைப் ஃபுல்லாக, பெரிய பைப் ஃபுல்லாக ஆசிட் இருக்குது. அந்த பைப்புக்குள்ளே இந்த சொட்டு நீர் டியூப் நம்ம செருகிறோம். அப்போது அந்த டியூப்பில் இருக்கிற அடைப்பெல்லாம் கிளியர் ஆயிடுது. அந்த ட்ரிப்பரில் இருக்கிற அடைப்பு டியூப்பில் இப்போ படிச்சிருந்தாலும் அதுவும் எல்லாமே கிளியர் ஆயிரும். இது ஃபுல்லாக ஆசிட்டு, முழுக்க முழுக்க முழு ஆசிட்டையே ஊற்றிடுறோம், தண்ணி எதுவும் ஊற்றுறதில்ல. அதனால தான் ஃபுல்லாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். 100% க்யூர் ஆகும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஆசிட்டுக்குள்ளே போயிட்டு வந்த டியூப்பு. திரும்ப பாருங்கள் எப்படி பொங்குதுன்னு பாருங்கள். கிளியராக இருக்கும், பளிச்சுன்னு. தெரியுதா சுற்றுதா அப்படிங்கிறது தெரியல. இதுலேயும் சிலர் வந்து புரியலை, என்ன பண்ணுறீங்கன்னு அது தெரியல அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நேரில் பார்த்தவங்க கேட்டாங்க. இல்லைன்னா ஆசிட் நினைக்கிற போதில்லை, நேரில் பார்க்கல என்னையும் கேட்டாங்க. அதனால் விளக்கம் கொடுத்துட்றேன் வாங்க. வணக்கம் நண்பர்களே. அப்படியே லைக் போட்டு விட்ருங்க. ஒவ்வொரு லைக் மட்டும் போட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விளக்கத்தை கொடுத்து விடலாம். இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.
ஒரு லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. அப்படியே கமெண்ட்டும் போடுங்க, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. டுகெதர் live தான், என்ன கமெண்ட் பண்ண தெரியல அப்படின்னா கூட மேலே வாங்க, என் கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, மேலே வாங்க பேசுவோம். ஈஸியாக தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு க்ளவுஸ் எடுத்து கைக்கு போட்டு ஆசிட் நம்ம போட்ட டியூப்பும் எடுக்கிறது சேஃப்டி. இழுத்தோம்னாவே அங்கே உள்ளே வந்துடுது. இப்போ நாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இழுத்து விடலாம். நான் உள்ளே ஊறணுமில்ல, அதனால் ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணி இழுக்கிறோம். ரொம்ப ஸ்லோவாக தான் இழுக்கிறதே இழுக்கிறோம். அப்படி இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுறோம். இப்போ ஏன் இப்போ தான் இழுத்து விட்டு போனேன், ஏன் வந்து மறுபடியும் இழுக்கிறேன்னா அந்த தளவில் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஒரு 2 அடி இழுத்து விட்டோம்னா உள்ள டியூப்புக்குள்ளே ஆசிட் அந்த பின்னாடி சைடும் நனைஞ்சுக்கு ஃபுல்லாகவே உள்ள ஆசிட் ஏறி எல்லா பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் அதுக்குள்ளே என்ன பண்ணலாம்னா அப்படியே லைட் போட்டுவிட்ருங்க வந்தவங்க. அதுக்குள்ளே இன்னொரு 4 டியூப்பை உள்ளே செலுத்தி விடலாம் அந்த சைடில். இப்போ இது ஆசிட் நனைஞ்சு வெளியே வரக்கூடிய டியூப்பு, சரிங்களா? இந்த அழுக்கு இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அடைச்சிருக்கிற ஏரியாவில் இப்படி மொட்லி போட்டுக்கிட்டு அது கிளியர் ஆகிறது நீங்களே பார்க்க முடியும். ஆசிட் ஃபுல்லாக பொரிஞ்சு வந்துடும். இதே ஆசிட் தான் நம்ம பாத்ரூம் டாய்லெட் கிளீனருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இது இந்த நெடி மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கெமிக்கல் வச்சு அந்த நெடி இல்லாமல் பண்ணுறோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வாசனை வேணும், கலர் வேணும்னா எல்லாமே கொடுக்கலாம். அதுவும் கூட அவைலபிளாக தான் இருக்குது நம்மக்கிட்ட, வேணும்னா வாங்கிக்கலாம். லிட்டரு பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரேஞ்சு வரும். நீங்கள் ஹார்பிக் அந்த மாதிரி டோமக்ஸ் அந்த மாதிரி கம்பெனி ஐட்டமெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதே நாம் ஒரு லிட்டரு 100 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாம். ஆனால் 2 லிட்டர் வாங்கினீங்கன்னா தான் 100 ரூபா ரேஞ்சுக்கு கொடுக்க முடியும். அதனால தான் 200 2 லிட்டர் இப்படி போட்டுருக்கோம். கேனத்தனமாக லிட்டர் 100 ரூபாயின்னு போடக்கூடாதா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. பார்சல் அனுப்புறதுக்கு வசதியாக இருக்குது அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 5 டியூப் விட்ருக்குறேன். வந்துட்டு ஒரு 5 டியூப் இழுத்துட்டேன். இப்போ இன்னொரு 5 டியூப் அந்த இழுத்த டியூப்பு உள்ளே நிற்கிது. எக்ஸ்ட்ராவாக இன்னொரு 5 டியூப் நான் தள்ளி வைக்கிறேன். தள்ளான்னு பார்க்கும்போது அங்கே வெளியே தள்ளுது அந்த டியூப்பை. என்ன தள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு கமெண்ட்டு கூட காணோம். எனக்கு ஷோ ஆகலையா? யாரும் கமெண்ட் பண்ணலையா? யாரும் கமெண்ட் பண்ணல. சந்தோஷம், இப்படி தான் இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு டவுட்டும் இல்லாத அளவுக்கு நானே விளக்கம் கொடுத்துறேன்னா அப்படி வச்சுக்கலாமா?
நெடி கொஞ்சம் இந்த சைடில் காத்தடிக்கும் போது நெடி வாய்க்கு வருது பேசும்போது. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தான், ஹைட்ரோகுளோரிக் HCl hydrochloride. நார்மலாக இங்கே லோக்கலில் இந்த ஆசிட் வாங்கி நீங்கள் விட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, கஞ்ச பசங்க தண்ணி இங்கே வந்து அந்த கேன் வழி இருக்கோம்ட்டு தண்ணி வழி பிடிச்சி வைக்கிறாங்க, கொடுமை பண்ணுறாங்க. வாங்க, வணக்கம் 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 நண்பர்களே. வந்தவங்க அத்தனை பேர் ஒவ்வொரு லைக் போட்டிங்கன்னா நேரம் ஒரு 20 லைக் மேலே வந்திருக்கு. வரவும் போகாமல் இருந்துட்டாங்க. இப்போ இருக்கிற 12 பேரும் அப்படியே ஆளுக்கு ஒரு லைக், டபுள் டேப் ஸ்க்ரீன் பண்ணிங்கன்னா கூட லைக் ஆயிரும். இல்லை அப்படின்னா மேலே இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணி லைக் போட்டுருங்க. உங்களுக்கு இருக்கிற டவுட்டை கேளுங்க. சுற்றுதா இல்லை கிளியராக இருக்குதாங்கிற ஒரு மெசேஜாவது யாரோ ஒருத்தர் போடுங்க. நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த தோட்டத்தில் கரும்பு வெட்டி இதில் இருக்கிற டியூப் பூரா இங்கே இழுத்தாந்து ஒரே பக்கமாக போட்டு இந்த வேலை ஏன் பார்க்குறேன் அப்படின்னா, அடைப்பை இந்த ட்ரிப்பரில் இருக்கிற அடைப்பை கிளியர் பண்ணுறதுக்கு. இதில் வந்து தண்ணி வர்றதில் அடைச்சிக்குது, அந்த உப்பெல்லாம் வந்து அடைச்சிக்குது. அதை ஏன் வந்து வெஞ்சுரி வழியாக கொடுக்க முடியாதா, நாங்கள்லாம் அப்படி தான் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். அது எப்படி கொடுக்கலாம் அந்த மெத்தடையும் நீங்கள் சொல்லுங்கள், நானும் கேட்டுக்கிறேன். இந்த உர டேங்க் இருக்குது, வெஞ்சுரி இருக்குது, அதுலேயே கொடுக்காம இது எதுக்கு இந்த வேலை, எல்லா டியூப்பையும் இருக்கிற கனெக்டர்லேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு இந்த வேலை அப்படின்னு சொல்லி கேளுங்க, சொல்கிறேன். பார்த்தீங்களா ஆசிட் என்ன வேலை செய்யுதுன்னு தெரியுதா? இப்போ மேலே இருக்கிற ஆளுக்கு கிளியர் ஆகுதா? புரியுதுங்களா? உள்ளேயும் ஆசிட் போகும், வெளியிலையும் ஆசிட் போகுது. இப்போ டியூப் ஃபுல்லாகவே கிளியர் ஆகுது, அடைப்பு ஃபுல்லாகவே சுத்தமாகுங்கிறது நீங்களே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சொல்லி புரியணுங்கிறத பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இல்லையா? பாவி மக்களுக்கு ஒரு கமெண்ட் போடக்கூட முடியலையா? சரி பரவாயில்ல, வியூ பண்ணுறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க ஒரு தகவலை, அதுவே போதும். நான் கொடுக்குற தகவலே போதுமானதாக நிறைவாக இருக்கும் போல். எதுவும் கேட்குற அளவுக்கு இல்லையாட்டிருக்குது. வணக்கம் வணக்கம், வாங்க. வந்தவங்க லைக் போடுங்க, ஒரு கமெண்ட்டாவது பண்ணுங்க. ஒரு லைக் கூட போடல, ஒரே ஒருத்தர் லைக் போட்டிருக்காரு, பாவ புண்ணியவான். இப்போ நாங்களாம் பாவம் பண்ணிட்டு தான் லைவுக்கு வந்தோமா அப்படிங்கிறீங்களா?
ஏ வாசு, வணக்கம் வணக்கம். யார் இது? அருமை அருமை. சிரிப்பா வந்திருக்காரு, சிரிப்பா ஸ்மைலி போட்டிருக்காரு. அருமை. யார் அந்த வாசு தெரிஞ்சுக்கலாமா? கமெண்ட் போட்டால் இப்படியெல்லாம் நோண்டக்கூடாது. அப்படியா? ஆசிட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறேன். சொட்டு நீர் டியூப் அடைச்சிருச்சு. இந்த ஆசிட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதான் இந்த நேரலை போடலான்ட்டு போட்டேன். டவுட்டு இங்கே நேரில் பார்க்கும்போது நிறைய டவுட் கேட்குறாங்க. ஏன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அதனுடைய கஷ்டம் தெரியுது. கரும்பு, மரவள்ளி, மஞ்சள் எல்லாமே இப்போ ட்ரிப் போடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒய்ங்கியா ஒய்ங்கி அப்படின்னு போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு அது புரியலை. ஜிங்கியா? ஜிங்கி ஜிங்கி அந்த பாட்டு கேட்குதா? அங்கே பாடிக்கிட்டு இருக்குது லாங்கில். அப்படியா? அந்த பாட்டு சவுண்டு கூட கேட்குதோ?
செஞ்சின்னு வராது.
செஞ்சிக்காரர். ஓகே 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 ஓகே, சரி சரி.
ஜிஞ்சி.
ஜிஞ்சின்னு இருக்குது அது.
செஞ்சின்னா SEN
எனக்கு அந்த ஓ கூட கீழே மறைஞ்சிருந்தது பாதி. மேலே வர ஒரு கமெண்ட் போட தான் தெரியுது அது ஜீனு. அதுக்கு முன்னாடி ஓ மாதிரி தெரிஞ்சது.
SENJI செஞ்சி.
ஓகே ஓகே, செஞ்சிக்காரரு. செஞ்சியில் உங்களுக்கு நெல் நிறையா இப்போ அறுவடை ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? அங்கே வெரைட்டி நிறைய இப்போ இங்கே மில்லுக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
அது என்ன போட்டு வச்சுக்கல இழுக்கிறதா என்ன பண்றது?
இது இழுக்கல வெளியே. உள்ள அங்கே விட்டுருக்குறேன். உள்ளே விட்டுருக்குறது இழுக்கலாம் வெளியே. இங்கே ஏதாவது கொண்டுட்டு வந்துட்டியா? அருமையான கேள்வி. என்ன பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் இப்படி கேட்டுருக்கிறீங்க. ரொம்ப சூப்பர். இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மேலே டுகெதர் தான் வாங்க, ரெண்டு பேரும் பேசுவோம். இல்லை நானும் சொல்லிடுறேன். இந்த ஒரு கேள்வி போதும் எனக்கு. ரெண்டாவது லைக் போட்டுக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. என்னென்னா சொட்டு நீர் டியூப்புங்க. தண்ணி பாய்க்கிறதுக்கு சொட்டு நீர் போட்டிருப்போம்ல, அடிப்படையிலேருந்து சொல்லணுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சவங்க தானான்னு எனக்கு தெரியல. நீர் பாசனத்துக்காக வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக ஆள் இல்லாமல் வந்து இருக்கிற குறைவான தண்ணியை விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு சொட்டு நீர் போடுறோம். அந்த சொட்டு நீர் என்ன பண்ணுதுங்கன்னா, வருஷ கணக்காக அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த உப்பு படிவுமெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த ட்ரிப்பரையெல்லாம் வந்து அடைக்குது. ஒவ்வொரு ட்ரிப்பரும் இத்தனை லிட்டர் தண்ணியை வெளியில் கொடுத்தா தான் அந்த நெல்லுக்கு என்ன ட்ரிப் போடுறதில்ல யாரும். கரும்பு, மரவள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், இந்த மாதிரி பயிர் எல்லாமுமே இந்த மாதிரி இதுதான் உள்ள லைன் டியூப் பைப் இருக்கும். இதில் அவுட்புட் எடுக்கிறோம். இந்த இடத்துல கனெக்ட் பண்ணி தான் அந்த டியூப்பு நடுவில் மேலே காட்டில் மேலேயே போட்டிருப்போம். அந்த படிஞ்ச உப்பை கிளியர் பண்ணுறதுக்கு டேங்க் வழியாக போய்கிட்டு இருக்கிற மெயின் லைன் அந்த தண்ணி வழியாகவே கொடுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 litre plus 10 litre, 10 litre acid, 10 litre தண்ணியை கலந்து ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில் கலந்து கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது அது அதனுடைய தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ட்ரிப்பருக்கும் அந்த ஆசிட் வந்து சேரணும்னா 10 நிமிஷம் ஓடணுங்க. அந்த 10 நிமிஷம் மோட்டார் தண்ணி வந்து 1.5 இன்ச்சு பைப் வழியாக வந்துக்கிட்டே இருக்கும் ப்ரெஷரில். அப்படின்னா கணக்கு பார்த்துக்குங்க, அது எவ்வளோ தண்ணியோட அந்த 10 லிட்டர் ஆசிட் கலக்குன்னு பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு கேனையே நான் தனியாக விட்டு பார்த்தேன். ஒரு கேனுங்க 35 லிட்டர் வருதுங்க. 10 லிட்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் வந்து இதில் 35 லிட்டர் அப்படியே எடுத்து ராவாகவே கொடுத்தேன், தண்ணியே கலக்காமல் அப்படியே கொடுத்தேன். அந்த வெஞ்சுரியில் போட்டு விட்டோம்னா உறிஞ்சிக்கு உறிஞ்சி தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அந்த ப்ரெஷரில் தள்ளிடுது. இங்கே வந்து சேரும்போது ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் தான் அப்போ வரும். ரெகுலராக பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் ப்ரெஷர் எடுக்கிற அளவுக்கு வைப்போம். அந்த ஒரு பாயிண்ட் ப்ரெஷர் தான் எடுக்கும். அந்த ப்ரெஷரில் எல்லா ட்ரிப்பருக்கும் அந்த ஆசிட் போய் சேரணும். அந்த ஆசிட் போய் சேர்றதுக்குள்ளே தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ பொங்கிக்கிட்டு வருது. இந்த அளவுக்கு வந்து கிளியர் பண்ணுமா அப்படின்னா வந்து வாய்ப்பே இல்லை, அப்படி தான் சொல்லணும். பாருங்கள், ஆசிட்டுக்குள்ளே இருந்து டைரெக்டாக ஆசிட்டுக்குள்ளே இருந்து டியூப் வந்துகிட்டு இருக்குது. இருக்கிற அத்தனை அழுக்கு, வெளியில இருந்த அழுக்கு அத்தனையும் கழுவி சுத்தமாக வருது, பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், இதில் எத்தனை அழுக்கு இருக்குது இந்த டியூப்பில். ஆனால் இங்கே வெளியில் வர டியூப் பாருங்கள், அப்படியே புத்தம்புது டியூப் மாதிரி கருகருன்னு வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா வெள்ளை படிஞ்ச மாதிரி கிடக்கும், அது வேறு, அது படிவம். இப்போ பாருங்கள், இந்த கடைசி எண்டு வந்துருச்சு. இந்த எண்டுக்கு இதில் மடித்து வச்சுக்கிற தலை வந்துருச்சு. ஆசிட்டோடு வரும்போது நமக்கு நெடி வருது. அருமையான விளக்கம் கொடுத்துருங்களா, ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. போர் அடிக்காமல் இருந்தால் போதும், தெளிவான விளக்கத்தை நம்ம கொடுத்துருவோம். இந்த அடைப்பையெல்லாம் கிளியர் பண்ணுறது தானுங்க. இதுக்குள்ளே அந்த ஆசிட் ஃபுல்லாக இது உள்ளே இருக்கிறது பூரா HCl hydrochloric ஆசிட்டுங்க. அந்த ஆசிட்டுக்குள்ளே அந்த தளவு வழியாக விடுறோம். 40 அடி நீளம் இருக்குது இதில். இந்த தளவையும் ஒரு ஹைட்டாக எடுத்து உயரமாக வச்சுக்கிட்டு ஒரு குச்சி நட்டு இந்த தளவு ஒரு வரப்பு மேலே வச்சுக்கிட்டோம் வசதியாக. இப்போ அந்த தளவில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு முனையில் அந்த தளவு இந்த தளவுனா என்னையா புரியல அப்படின்னு நினச்சிடாதீங்க. அது ஒரு முனையில் இது 2.5 இன்ச்சு PVC pipe, 2.5 inch PVC பைப்புக்குள்ளே ஃபுல்லாக ஆசிட் ஊற்றிக்கிறோம். அதில் நம்ம வந்து ஒரு முனையில் இந்த ஆசிட் நனைக்கிறதுக்காக இந்த டியூப்பு வந்து செருவுறோம். ஒரு 5 டியூப்பை ஒன்றா சேர்த்து செருவும்போது உள்ளே அழகாக போகுது. இப்போ பாருங்கள், நீங்களே பார்க்கலாம், கண் கூட பாருங்கள், அழகாக இப்படி தள்ளணும்னா ஃப்ரீயாக போகுது, எந்த ஒரு சிக்கலும் இல்லாத போகும். இந்த முனையில் போகும், அந்த முனையில் வெளியில் வந்துடும்.
இப்போ இந்த சைடு தள்ளி விட்டோம்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த சைடு பிடிச்சி இழுத்துக்கிட்டே போகலாம். இது டியூப் இருக்கிறது எனக்கு ஒரு 70 அடி நீளம் இருக்குது. இப்போ 70 அடி நீளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே தள்ளிட்டா நான் வேணா அங்கே போய் காட்டுறேன் பாருங்க, வெளியில் வந்துருக்கும். நாங்கள் இதை கம்பி வச்சு கட்டியோ இன்னொரு டியூப்பை ஜாயின் பண்ணியோ இழுத்துக்கிட்டு போகல. இங்கே வாருங்க, நொங்கி அப்படியே பொங்கிட்டு வாரதை நீங்களே பார்க்கலாம், கண் கூட பாருங்க. பாருங்க எப்படி பொங்குது பாருங்க, புரியுதுங்களா? இந்த அளவு கிளியர் ஆகுமா நம்ம வந்து தண்ணியோட கொடுக்கும்போது? என்ன பொங்கு பொங்குன்னு பாருங்க. இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டு அந்த ஆசிட்டு கைப்படவே இழுத்துக்கிட்டு போகலாம், கையில் படாது. அவ்வளோதான். இப்படி இவ்வளோ மெதுவாக இழுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா அது வந்து அழகாக ஆசிட் நனைஞ்சு வந்துடும். அந்த உப்பெல்லாம் கிளியர் ஆயிரும். அவ்வளோதான் விஷயம். அதுக்காகத்தான் இந்த வேலை. இது புது டியூப் மாதிரி ஆயிரும். இந்த சைடு மட்டும் எதையும் மாட்டாமல் எடுத்து விட்டோம்னா போதும். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப நன்றி. என்ன யாருக்காவது அந்த சைடு இந்த மாதிரி டியூப் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதோ வாட்ஸ்அப் குரூப் இருந்தால் கூட போட்டு விடுங்க, பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு விவசாயி பயன்படட்டும். அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு, இந்த நேரலை. அது இல்லாமல் நான் வீடியோவும் கொடுத்துட்றேன். சரி, இதுதான் இப்போவே இவ்வளோ விளக்கம் கொடுத்துறீங்க, ஒரு வீடியோ எதுக்கு அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ நம்மளுக்கு வேணும்ல, அதுக்காகத்தான். அதனால் கொஞ்சம் நேரம் நேரலை போட்டு இதே விஷயத்தை நம்ம வந்து வீடியோவை போட்டு இந்த விளக்கத்தையும் திரும்ப கொடுக்க போகிறோம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முடிஞ்சு வச்சிருக்குது. டியூப்பு இந்த இடத்துல இழுத்து கட் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ரெண்டையும் பிடிச்சி கட்டி விட்டுட்டாங்க. ரெண்டு தடவை காட்டுக்குள்ளே கடந்து வருன்ட்டு அவங்க கட்டி விட்டுட்டாங்க. இங்கே வந்துருச்சு. இங்கே நாம் அந்த துண்டானதை தனியாக தான் சரி விடணும். இன்னொரு டைம் அடுத்தது சரி போது சரிக்கலாம். இப்போ இன்னொரு 4 டியூப் எடுத்து இதுக்குள்ளே செருவலாம். கேப் ஆயிடுச்சுல, இன்னொரு 4 டியூப் இதுக்குள்ளே செருவிக்கலாம், போதும். அந்த இழுத்துக்கிட்டு போனதை நிறுத்திட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு 35 அடி அளவுக்கு வெளியில் இழுத்துடுறோம். அடுத்து இன்னொரு 4 டியூப்பு இந்த கேப்புக்கு உள்ளே செருவலாம். அப்போ ஆசிட்டில் நனைஞ்சிக்கிட்டு கிடக்கு. இது அதை உள்ளே செருகி வச்சுவிட்டு அதுக்கப்புறம் இப்போ இழுத்து நிறுத்தணும்ல, அதை மறுபடியும் இழுத்துக்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் முதல்ல இழுத்துக்கிட்டு போனதை நிறுத்திட்டு ரெண்டாவது உள்ள தள்ளணும்ல, அதை இழுக்கலாம். இப்படியே மாற்றி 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 பண்ணோம் அப்படின்னா வேலை டக்குன்னு முடியும். அவ்வளோதான். இந்த வேலை தாங்க நடந்துகிட்டு இருக்குது. 2 லைக் போட்டிருக்கிறாங்க. இது பிடிக்கலின்னு நினைக்கிற மக்களுக்கு ஏன்னா லைக் பண்ணுற கூட சிரமப்படுறாங்க. வராங்க, பார்க்குறாங்க, ஓடிடுறாங்க. ஓ, சரி, live இதோட முடிச்சுக்கலாங்களா? அரை மணி நேரம் ஆகுது, 20 நிமிஷம் தான் ஆயிருக்குது. பரவாயில்ல, எனக்கு அடுத்த வேலையை நான் வந்து ஒரு ஒரே கையில் வச்சுக்கிட்டு செய்ய முடியல. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நேரலையில் வந்து அவர் விளக்கம் கேட்ட வாசு செஞ்சிக்காரருக்கு ரொம்ப நன்றி. மற்றும் பார்த்துட்டு போனவங்களுக்கு நன்றி. வணக்கம், bye bye, thank you so much.